என்ன பண்ணுற? வெத்தலை போடக்கூடாதுன்னா எங்கே காட்டு, காட்டுங்க. எங்கே கொண்டாங்க. அட, போடக்கூடாதுன்னு தானே சொன்னாங்க. டாக்டர் என்ன சொன்னார்? போடக்கூடாதுன்னு. நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்? பல்லு வலினா பல்ல பிடுங்க.
எப்போ?
பல்லு வலினா வெத்தலை போட்டால் பல்லு சரியாக போயிருமா? பல்லு வலினா பல்லுக்குள்ளே வைத்தியம் தான் பண்ணணும், வலிக்கணும் வேண்டியது வைத்தியம். வெத்தலை பல்லு நீ தான் சொல்லியிருக்க. இப்போ நீ டாக்டரா அவரு டாக்டரா?
அவர்
ஆ? யார்? கொண்டாங்க, கொண்டாங்க, கொண்டாங்க.
இல்லைடா,
10 வை வெத்தலை பையங்க.
இல்லை, அது ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லைடா, குடுண்டா.
அது ரொம்ப
வெறும் பையனா பரவாயில்ல, நீ கொடு. வெத்தலை பல்லு வலிக்கு வெத்தலை போடலான்னு நீ தான் இப்போ சொல்லியிருக்க. கொண்டா, கொண்டா,
ஒன்றுமே பண்ண முடியாது.
பரவாயில்ல கொடு. ம், கொடுங்கடா, கொடுங்க, கொடுங்க.
போடு.
பல்லு வலிக்கு நீ வெத்தலை போட்டால் சரியாயிரும். அப்போ நானும் பல்லு, எனக்கு பல்லு வலிச்சா வெத்தலை போட்டுக்கலாம். ஆ, கொண்டாங்க.
இல்லைடா,
எங்க?
அது ஒன்றும் இல்லைடா.
ஒன்றும் இல்லாததான் என்கிட்ட கொடு. எங்க அந்த கை காட்டு.
அது ஒன்றும் இல்லை, சுண்ணாம்பு டப்பா.
அந்த பை அதில் என்ன இருக்குது?
சுண்ணாம்பு
இங்கே அந்த பையில் அதில் கையில் என்ன வச்சுருக்க பாரு. புடுங்க, புடுங்க.
ஒன்றும் இல்லைடா.
புயலை புயலை தான் போடக்கூடாதுன்னு இருக்காங்க. அப்புறம் போடாங்க புயலைங்க பாரு, எவ்வளோ பெரிய புயலைன்னு. புயலை தான் போடக்கூடாதுன்னு இருக்கு. காட்டில் இருந்தால் இந்த அண்ணன் கூட நிறைய புயலை வாங்கி வச்சுக்கிட்டு காட்டில் உட்காந்து போட்டுக்கிட்டு இருக்கிறது. ஆளை மூஞ்சையும் பாரு.